அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒற்றுப்பிழை tnpsc group ஃபோரில் இரண்டு கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஒன்று வந்து தந்தப்பலகை, இன்னொன்று வந்து கலைக்கழகம். இந்த இரண்டு கேள்விகள் கேட்டிருந்தாங்க. இது ரிலேட்டடாக அந்த கொஸ்டின்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு முப்பது வார்த்தைகள் தொகுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த வார்த்தைகளை எப்படி படிக்கிறது, அதுக்கான ட்ரிக்ஸு தான் இந்த வீடியோவில் நான் வந்து சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒன்று நான் சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னா, இந்த பிடிஎஃப் எல்லாம் வந்து நான் டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்கள் நிறைய பேர் வந்து ஓப்பன் யூடியூப் வியூவர்ஸ் வந்து என்கிட்ட வருத்தப்படுறீங்க, எங்களுக்கு வந்து பிடிஎஃப் ஷேர் பண்ணலைன்னா இதனால என்ன யூஸ் அப்படின்னு கேட்குறீங்க. அவங்க பேமெண்ட் பண்ணவங்க அவங்களும் வருத்தப்படுவாங்க. நான் வந்து இது வந்து ஓப்பன் யூடியூப் வியூவர்ஸுக்கு வந்து ஐடியா தான் சொல்கிறேன், எப்படி வந்து நீங்கள் படிக்கலாம் அப்படிங்கிறத ஐடியா சொல்கிறேன். அதை நீங்கள் கேதர் பண்ணிக்கிட்டு நீங்கள் இருக்கிற பிடிஎஃப்பில் வந்து இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் படிங்க, ஓகேவா? இவங்களுக்கு வந்து டெஸ்ட் பேட்சில் உள்ளவங்களுக்கு பிடிஎஃப் வந்து ஷேர் பண்ணுறேன். இதனால் யாரும் வந்து வருத்தப்பட வேண்டாம். ஓகே, இப்போ இதில் வந்து முப்பது வார்த்தைகள் இருக்குது. இதை எப்படியெல்லாம் வந்து எளிமையாக படிக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, ஒற்றுப்பிழை. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வல்லினம் மிகுந்து வந்தால் ஒரு பொருளையும் வல்லினம் மிகாமல் வந்தால் ஒரு பொருளையும் தருவது தான் வந்து ஒற்றுப்பிழைன்னு சொல்கிறோம். ஓகே, இதில் பாருங்க, வல்லினம் மிகுந்து வந்துள்ளது வேலை கொடு. இதுக்கான பொருள் என்ன அப்படின்னா, உன்னிடம் இருக்கும் வேலை கொடு அப்படின்னா முருகர்கிட்ட போய் உன்னிடம் இருக்கும் வேல், அந்த வேலை தா, அது வச்சு முருகர் வைத்திருக்கக்கூடிய வேல், அந்த வேலை தா அப்படின்னு கேட்குறோம். அப்போ வேல் அப்படிங்கிறது ஒரு பெயர்ச்சொல். இங்கே என்னென்னு இருக்கு? வேலைன்னு இருக்கு. அப்போ என்ன ஏ ஏற்று வந்திருக்கு? பெயர்ச்சொல்லுக்கு அடுத்து ஐ உருபு வந்து வெளிப்படையாக ஏற்று வந்துள்ளது. வேல்ங்கிற இடத்துல வேலைன்னு வந்திருக்கு. அப்போ ஐ உருபு வந்து ஒரு பெயர்ச்சொல் வெளிப்படையாக ஏற்று வரும்போது அது இரண்டாம் வேற்றுமை விரி, அந்த இடத்துல வல்லினம் மிகும். அப்போ வல்லினம் மிகுந்திருந்தாவே உங்களுக்கு வந்து ஒன்று வந்து இரண்டாம் வேற்றுமை விரியா இருக்கணும், இல்லாட்டினா இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகையாக இருக்கணும், இல்லாட்டினா மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை. இதுதான் ட்ரிக்ஸ். ஓகேவா? அப்போ இந்த இடத்துல வல்லினம் மிகுந்திருக்கு. அப்போ நீங்கள் இதை என்னென்னு எடுத்துக்கலாம்? இரண்டாம் வேற்றுமை விரி. அப்போ ஒரு பெயர்ச்சொல்லை தொடர்ந்து தான் அந்த ஐ உருபு ஏற்று வரும். அப்போ பெயர்ச்சொல் என்ன? வேல். அப்போ இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாமா? ஒரு பொருளினுடைய பெயர் அதுதான் பெயர்ச்சொல். அப்போ அங்கே இந்த இடத்துல என்ன பொருள்? வேல். வேல்ங்கிறது பெயர்ச்சொல். அப்போ யாருக்கிட்ட வேல் கேட்குறோம்? முருகர்கிட்ட கேட்குறோம். உன்னிடம் இருக்கும் வேல், அதை தா. இப்போ ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாமா? அப்போ இரண்டாம் வேற்றுமை விரியில இக்கு மிகுந்து வந்துள்ளது. அப்போ வேல்ங்கிறது ஒரு பெயர்ச்சொல். அப்போ வந்து அதுக்கான மீனிங் வந்து ஒரு பெயர்ச்சொல்லாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணலாம்.
அடுத்தது வேலை கொடு, வல்லினம் மிகாமல் வந்துள்ளது. இப்போ இந்த வேலை அப்படிங்கிறது ஒரு பெயர் சொல்லு தான். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஐங்கிற வேற்றுமை உருபை ஏற்று வந்திருக்கா? இல்லை. வேலையை கொடு அப்படின்னு சொன்னாதான் ஐ உருபை ஏற்று வந்திருக்கு. அப்ப இந்த இடத்துல இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்துள்ளது. அப்ப இரண்டாம் வேற்றுமை தொகையில வல்லினம் மிகுமா? மிகாது. அப்ப இந்த இடத்துல கொடுங்கிறது என்னத்தை குறிக்குது? வினை சொல்ல குறிக்குது. அப்ப எனக்கு ஒரு வேலையை கொடு அப்படிங்கிற பொருள்ல வரும். ஓகேவா? அடுத்த எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா நமக்கு புரியும். பாருங்க, சின்ன காசு, அளவில் சிறிய காசு. வல்லினம் மிகாமல் வந்தால் அளவில் சிறிய காசு. வல்லினம் மிகுந்து வந்தது அப்படின்னா சின்ன காசு அப்படின்னா என்னன்னா சின்னத்தால் ஆன காசு, அதாவது முத்திரை, முத்திரை குத்திய காசு. ஓகேவா? இது எப்படி வந்து நம்ம ஃபைண்ட் அவுட் பண்றது? நான் என்ன சொன்னேன்? வல்லினம் மிகுந்து வந்திருந்தால் அது இரண்டாம் வேற்றுமை உரி விரியோ அல்லது இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகையா இருக்கலாம், அல்லது மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகையா இருக்கலாம்னு சொன்னேன். இப்போ இந்த இடத்துல சின்னத்தால் ஆன காசு, அப்ப ஆள் அப்படிங்கிற வேற்றுமை உருபு எது? மூன்றாம் வேற்றுமை உருபு. சின்னத்தால் ஆள், ஆன அப்படிங்கிறது பயன். இப்போ மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை அந்த இடத்துல வந்து வல்லினம் மிகுந்துள்ளது. அப்ப நீங்க வல்லினம் மிகுந்திருக்கும் போதே நீங்க அது வந்து ஏதோ ஒரு விரியோ அல்லது உருபும் பயனும் உடன்தொக்க தொகையோன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணிடுவீங்க. அதை நீங்க வா வாயால சொல்லியே பார்த்தீங்கன்னாலும் அதனுடைய மீனிங் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரிஞ்சிடும். சின்ன காசு மூன்றாம் வேற்றுமை உருவு, அப்போ சின்னத்தால் ஆன காசு, அப்போ முத்திரை குத்திய காசு அப்படிங்கிற மீனிங்கை நீங்க கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது இந்த இடத்துல பாருங்க, சின்ன காசு வல்லினம் மிகவில்லை, இது ஒரு குறிப்பு பெயரெச்சம். அதாவது எப்படி குறிப்பு பெயரெச்சம்னு நம்ம கண்டுபிடிக்கிறது? சின்ன அப்படிங்கிறது எச்ச வினை, முற்று பெறவில்லை. காசுங்கிறது பெயர்ச்சொல். அப்போ இது வந்து குறிப்பு பெயரெச்சம். எப்படி குறிப்பு பெயரெச்சம்? இந்த சின்னங்கிறது என்னத்தை குறிக்குது? ஒரு பண்பையோ அளவையோ குறிக்கிறது. அந்த மாதிரி குறித்து வந்தால் அது குறிப்பு பெயரெச்சம். அப்போ அளவில் சிறிய காசு. அப்போ இதுக்கான இலக்கண குறிப்புகளை நீங்க கண்டுபிடித்தாலே இதனுடைய மீனிங் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிரும். ஓகேவா? அடுத்தது பார்க்கலாம். தந்த கட்டில். இது வந்து என்ன பொருள் அப்படின்னா ஒருவர் இன்னொருவருக்கு கொடுத்த கட்டில். அதாவது இந்த இடத்துல தந்த அப்படிங்கிறது பெயரெச்சம். பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகுமா? மிகாது. அப்ப பெயரெச்சங்கையிலே நீங்க கண்டுபிடிச்சிடலாம். எப்படி அப்படின்னா ஒருவருக்கு கொடுத்த கட்டில் அப்படின்னு. இப்போ வல்லினம் மிகுந்து வந்திருந்தால் யானை தந்தத்தால் ஆன கட்டில், வல்லினம் மிகுந்து வந்திருந்தாவே நீங்கள் இந்த மாதிரி சொல்லி பார்க்கணும். இப்போ வேல் கொடு, வேலை கொடு, ஐ மிகுந்து வந்துரு. அது மாதிரி வந்து தந்தத்தால் ஆன கட்டில், ஆளுங்கையில் மூன்றாம் வேற்றுமை உருபு, ஆன அப்படிங்கையில பயன். அப்போ மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை. அப்போ தந்தத்தால் ஆன கட்டில், அதனால தான் இக்கு மிகுந்து வந்துள்ளது. ஓகேவா, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது அரிசி கடை. இப்போ பாருங்க, அரிசி கடை இக்கு மிகுந்து வந்திருக்கா? இக்கு மிகுந்து வந்திருந்தாவே நீங்க வந்து இதை சொல்லி பாருங்க, அரிசியை விற்கும் கடை. இப்போ நம்ம வரிசையை நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். சின்னத்தால் ஆன காசு, தந்தத்தால் ஆன பலகை, அது மாதிரி நம்ம வரிசையாக ஆன அப்படிங்கிற மாதிரி வேலை கொடு. அப்போ அரிசியை விற்கும் கடை, அப்போ அரிசியை ஐ வருது. அடுத்தது விற்கும் பயன், அப்போ இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகை, அதுல வல்லினம் மிகும். இது நீங்க சொல்லி பார்த்து அந்த வல்லினம் மிகுந்திருந்தாலே நீங்க இந்த மாதிரி சொல்லி பாருங்க, அரிசியை விற்கும் கடை, தந்தத்தால் ஆன பலகை அப்படி சொல்லி பாருங்க. அந்த இக்கு மிகுந்திருந்தால் இந்த மாதிரி சொல்லி பாருங்க, அப்போ மீனிங் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகேவா? அப்போ இது வந்து என்ன, அரிசியை விற்கும் கடை, ஒரு அரிசி கடை. அடுத்தது அரிசி கடை, இது அதாவது வல்லினம் மிகாமல் வந்திருக்கு. இது என்ன மீனிங் அப்படின்னா அரிசியை கடை, அரிசியை ஆட்டு. அப்போ ஒரு வினையை குறிக்கிறது. நான் என்ன சொன்னேன், அந்த இடத்துல வினையை குறித்தால் அந்த இடத்துல நீங்க மீனிங்கும் வந்து வினையை குறிக்கிற மாதிரியே வரும். அரிசியை கடை, அரிசியை ஆட்டு, அந்த ஒரு இடத்துல ஒரு செயலை தானே செய்கிறோம். ஓகேவா? அப்போ இந்த மாதிரி மிகாமல் வந்தாவே அது மேக்சிமம் வினைச்சொல்லாக ஒரு செயலை செய்யக்கூடிய செயலாக தான் வருகிறது. மிகுந்து வந்திருந்தால் அது வந்து இரண்டாம் வேற்றுமை உருவம் பயனும் உடன் தொக்க தொகை, அது ஒரு வந்து பொருளின் பெயராகவே மேக்சிமம் முடியும். பாருங்களேன், இந்த இடத்துல வந்து இக்கு மிகுந்திருக்கு, இது வந்து கடை அப்படின்னு ஒரு பொருளினுடைய பெயரோ அது ஒரு இடத்தினுடைய பெயரோ குறிக்குதா? அதே மாதிரி வேல், வேல்ங்கிறது ஒரு பொருளின் பெயர், இடத்தின் பெயரை குறிக்குதா? பலகை, பலகைங்கிறது ஒரு பொருளின் பெயர், இடத்தின் பெயரை குறிக்குது. இந்த மாதிரி வல்லினம் மிகுந்திருந்தால் அந்த மாதிரியும், வல்லினம் மிகாமல் இருந்தால் அது ஒரு செயலையும் குறிக்கிறது. இதுதான் இதுல நம்ம வந்து பார்க்கக்கூடிய ட்ரிக்ஸு. அடுத்தது பாருங்க, கலைக்கழகம். இப்போ இதுல வல்லினம் மிகுந்து வந்துள்ளது. வல்லினம் மிகுந்து வந்தாவே நான் என்ன பண்ணணும்னு சொன்னேன், அது வந்து இரண்டாம் வேற்றுமை உருவம் பயனும் உடன் தொக்க தொகை, அல்லது மூன்றாம் வேற்றுமை உருவம் பயனும் உடன் தொக்க தொகை, அல்லது இரண்டாம் வேற்றுமை விரி, இந்த மாதிரி நீங்க சொல்லி பாருங்கன்னு சொல்றேன். அப்போ கலைகளை கற்றுக் கொடுக்கும் கழகம்.
கலைகளை கற்றுக் கொடுக்கும் கழகம். இதில் வந்து ஐ மறைந்து வந்துள்ளது. கற்றுக் கொடுக்குங்கிறது பயனை சொல்லுது. அப்போ இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன்தொக்க தொகையில் வல்லினம் மிகும், அதனால மிகுந்துள்ளது. இதுதான் மீனிங். அடுத்தது கலை கழகம், வல்லினம் மிகவில்லை. அப்போ வல்லினம் மிகவில்லை என்றாலே அது ஒரு செயலை குறிப்பிடுது அந்த இடத்துல. இப்போ இது கலையை கற்றுக் கொடுக்கும் கழகம் அப்படிங்கும்போது ஒரு பெயரை குறிப்பிடுகிறது. அது ஒரு இடத்தின் பெயர், அது ஒரு யூனிவர்சிட்டியின் பெயர், பெயரை குறிப்பிடுகிறது. இந்த இடத்துல பாருங்க, ஒரு வினையை குறிப்பிடுகிறது வல்லினம் மிகவில்லை என்றால். இப்போ கழகத்தை கலைத்து விடு, அந்த செயலை செய்து விடு, கழகத்தை கலைத்து விடக்கூடிய ஒரு செயலை செய்து விடு அப்படின்னு ஒரு வினையை குறிக்கிறது. ஆக மொத்தம் வந்து இப்போ ஒற்றுப்பிழை வந்து தெளிவாக புரிஞ்சிருக்கும். அந்த ட்ரிக்ஸும் வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. இதை வைத்து நான் அனுப்பக்கூடிய அந்த முப்பது வார்த்தைகளுக்கும் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிக தெள்ள தெளிவாக இந்த டாபிக்லேருந்து எத்தனை கேள்விகள் வந்தாலும் உங்களால் விடையளிக்க முடியும். ஓகே, இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. நெக்ஸ்ட்டு ஒரு ட்ரிக்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் வரேன்.